2023 தான் நாங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலை. இந்த வருஷமாவது நாங்கள் நினைக்கிறது வந்து நடக்குமா? இப்படி வந்து நம்ம Indian Cricket Team பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ நம்மளோட நிலைமை வந்து இருக்குங்க. 2024 என்னெல்லாம் முக்கியமான போட்டிகள் வந்து இருக்குது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வருஷம் நம்ம விளையாட போகிற ஃபஸ்ட்டு போட்டி என்னென்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி தாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் பயங்கரமாக சொதப்பி இன்னிங்ஸ் தோல்வி வந்து அடைஞ்சிருக்கோம். அதனால இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ரொம்பவே முக்கியமான டெஸ்ட் மேட்சாக வந்து இருக்கு. இதில் எப்படியாவது வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கும். இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வின் பண்ணாதான் நம்ம WTC ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமாக வந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சவுடனே நம்ம ஜனவரி மாதமே ஆப்கானிஸ்தான் கூட T20 சீரீஸும் ODI சீரீஸும் வந்து விளையாட போகிறோம். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா T20 சீரீஸ்லாம் வந்து முக்கியமானு சொல்லிட்டு. உண்மையிலே இந்த T20 series தாங்க ரொம்ப முக்கியம். T20 world cup விளையாடுறதுக்கு முன்னாடி நம்ம அஃபீஷியலாக விளையாட போகிற T20 சீரீஸ்னால் இது மட்டும்தான். இந்த 3 T20 match தான் வந்து முக்கியமான மேட்சாக வந்து இருக்க போகுது. ஏன்னா இதில் தான் நம்ம யங் பிளேயர்ஸை வந்து களமிறக்க போகிறோமா, T20 கேப்டனாக வந்து யாரை போட போகிறோம், ரோஹித் சர்மாவே வந்து வர போகிறாரா, இல்லை ஹர்திக் பாண்டியா வந்து கேப்டனாக வந்து போட போகிறோமா, சீனியர் பிளேயர்ஸ் வர போகிறாங்களா அப்படின்றது வந்து இந்த T20 சீரீஸில் தான் வந்து தெரியும். அதனால இந்த T20 series வந்து ஒரு முக்கியமான சீரீஸாக வந்து இருக்கு. அதுக்கப்புறம் T20 ODI எல்லாத்தையுமே வந்து முடிச்சதுக்கப்புறம் இங்கிலாந்து Cricket Team வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து இந்தியாவும் இங்கிலாந்தும் 5 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போகிறாங்க. இந்த 5 டெஸ்ட் மேட்சுமே ரொம்ப முக்கியமான டெஸ்ட் மேட்சாக தாங்க வந்து இருக்க போகுது. ஏன்னா இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து நம்ம வின் பண்ணால் மட்டும்தான் WTC ஃபைனலுக்கு வந்து நம்ம குவாலிஃபை ஆக முடியும். ஏன்னா ஆல்ரெடி சவுத் ஆஃப்ரிக்கா கூட டெஸ்ட் சீரீஸ்லேயே வந்து சொதப்பிட்டோம். அதனால இந்த 5 டெஸ்ட் மேட்சுமே வந்து ஒரு முக்கியமான டெஸ்ட் மேட்சஸாக வந்து இருக்க போகுது. அதுக்கப்புறம் இங்கிலாந்து கூட டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சவுடனே நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க IPL வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. உண்மையிலே இந்த வருஷம் IPLக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. ஏன்னா T20 world cup வந்து அதுக்கடுத்து உடனே வந்து வரனால IPL வந்து நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்க்கு மட்டும் இல்லை, ஃபாரின் பிளேயர்ஸ்க்குமே ஒரு மிகப்பெரிய ப்ராக்டிஸ் மேட்சாக வந்திருக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த தடவை IPLல தான் பல கோடி கொடுத்து நிறைய பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தலை தோனிக்கு வந்து இந்த IPL தான் கடைசி IPL, அதுக்கப்புறம் அவர் விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த தடவை CSKக்கு வந்து கப்பை தட்டி தூக்கி கொடுப்பாரா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக வந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சவொடனே IPL வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்து IPL முடிஞ்ச கையோட T20 world cup வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இந்த T20 world cup வந்து ஜூன்ல வெஸ்ட் இண்டீஸ்லையும் அதுக்கப்புறம் அமெரிக்காலையும் வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை அமெரிக்கால வந்து நடக்கிறனால T20 world கப்புக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்குங்க. ஏன்னா அமெரிக்கால வந்து எந்த டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லவே முடியாது. அதனால இந்தியன் ஃபேன்ஸ் என்ன வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காங்கன்னா, எப்பா போன தடவை தான் ஓடிஐ வேர்ல்டு கப்பில் ஃபைனல் வரைக்கும் வந்து நமக்கு வந்து கப்பு கிடைக்காம வந்து போயிடுச்சு. இந்த தடவை T20 world கப்பையாவது வந்து தட்டி தூக்குங்கப்பா. 2007 T20 world cup win பண்ணது, அதுக்கப்புறம் நம்ம ஒரு T20 world cup கூட வின் பண்ணல. எப்படியாவது தயவு செஞ்சு இந்த தடவை T20 world கப்பை வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கு மொதல் நம்ம இந்தியன் T20 team வந்து எப்படி இருக்க போகுது, யார் கேப்டன்சி பொறுப்பை வந்து ஏற்க போறா, எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நம்ம பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். அடுத்து T20 world cup முடிஞ்ச உடனே ஜூலை மாதம் நம்ம Indian Cricket Team வந்து ஸ்ரீலங்காவுக்கு போய் T20 ODI series வந்து விளையாட போறாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் வந்து ரெஸ்ட் விட்டுட்டு செப்டம்பர் மாதம் வந்து பங்களாதேஷ் கூட நம்ம இந்தியா வந்து டெஸ்ட்டும் T20 வந்து விளையாட போறாங்க. அதுக்கப்புறம் நியூசிலாந்து கூட வந்து ஒரு சில மேட்சஸை வந்து விளையாண்டுட்டு அப்புறம் வந்து பார்டர் கவாஸ்கர் விளையாடுறதுக்காண்டி நம்ம Indian Cricket Team வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போக போறாங்க. இதுதாங்க 2024க்கான cricket ஷெடியூல். இப்போ இந்தியன் ஃபேன்ஸோட ஆசை என்னவா இருந்துட்டு வந்துட்டு இருக்குன்னா, 2023 தான் நமக்கு நிறைய காயங்கள் வந்து இருந்துச்சு. WTC ஃபைனல்லையும் வந்து வின் பண்ணல, ODI world கப்பையும் வந்து வின் பண்ணல. அந்த காயத்துக்கெல்லாம் வந்து மருந்து போடுற மாதிரி இந்த தடவை T20 world கப்பை எப்படியாவது வந்து வின் பண்ணணும், இதுதான் எங்களோட ஆசை அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த 2024 நம்ம Indian Cricket டீமுக்கு வந்து ராசியான வருஷமா இருக்கா இல்லை என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.